Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சாம்பார் சாதம். ஹோட்டலில் செய்கிற அதே மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நிறையா வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு பண்ணுறதுனால ரொம்பவே டேஸ்டியாக செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சாம்பார் சாதத்துக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாதுங்க. ஊறுகாய், அப்பளம் இருந்தாலே போதும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ஈஸியான ரொம்ப ருசியான சாம்பார் சாதத்தை எப்படி செய்யலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த சாம்பார் சாதத்துக்கு அரிசியை ஊற வைக்க போகிறோம். அரிசியும் பருப்பையும் ஒன்றாவே ஊற வச்சிடலாம். இந்த உலக்குக்கு 2 உலக்கு அரிசியும் அதே உலக்கில் பாதி உலக்கு துவரம் பருப்பும் பாதி உலக்கு மசூர் தாலும் சேர்த்துருக்கேன். நான் ஏன் 2 பருப்பு சேர்த்துருக்கேன்னா, மசூர் தால் வந்து நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புளி கொஞ்சமாக ஊற வைக்கணும். ஒரு மீடியம் சைஸ் லெமன் இருக்கு இல்லையா, அந்த சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ காய்கறி பாருங்கள். கத்திரிக்காய், பூசணிக்காய், கேரட்டு, முருங்கைக்காய் இதெல்லாம் தான் நான் சேர்க்குறேன். உங்களுக்கு இன்னும் என்னென்ன காய் சேர்க்கணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, பீன்ஸு, சீனவரக்காய் இந்த மாதிரி காய்கள்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை இருந்தது. நான் அதையும் நல்லா வாஷ் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த காய்கறி எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 5 பூண்டு, 7 பச்சை மிளகாய் இதையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க வேண்டிய எல்லா பொருளையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். நம்ம இப்போது அரிசியும் பருப்பையும் ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். நான் சேர்த்துருக்க அரிசி பாஸ்மதி ரைஸு. உங்களுக்கு வந்து நீங்கள் விருப்பம் உள்ள சாப்பாட்டு அரிசியோ இல்லை பச்சை அரிசியோ எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கீரை இருந்தது இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 7 பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கொஞ்சமாக ஒரு கொத்து அளவுக்கு நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இதுக்கப்புறம் நம்ம மசாலா பவுடர் எல்லாம் போட போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி. இந்த சாம்பார் பொடி வீட்டிலே செஞ்சது தாங்க.
அடுத்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். அரிசியும் பருப்பு சேர்த்து மொத்தம் 3 உலக்கு நம்ம போட்டோம் இல்லையா, அப்போனா 1:3 தான் நம்மளுக்கு அளவு சாம்பார் சாதத்துக்கு. 9 கப்பு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. என்னுடைய குக்கருக்கு 6 விசில் விட்டு, நீங்கள் உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் வச்சு கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா குழைவாக பக்குவமாக வந்துடும். நீங்கள் தண்ணி அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்கணும். இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா நீங்கள் கொதிக்கிற தண்ணி கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் குக்கரில் தண்ணி சேர்க்கும் போதே கரெக்டாக சேர்த்துருங்க. அப்போ தான் இன்னும் ருசியாக இருக்கும். இப்போ நம்ம இந்த சாம்பார் சாதத்தை தாளிக்க போகிறோம். அதுக்கு நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயும் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்து இந்த ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துட்டு ஒரு 3 மிளகா வத்தலை 2ஆக கிள்ளி அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அதை நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்தீங்கன்னா சாம்பார் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்கணும். ஆல்ரெடி நம்ம சாதம் வேக வைக்கும் போதும் 1 டீஸ்பூன் சேர்த்தோம் இல்லையா, இப்போவும் 1 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரைக்கும் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம்தான் நம்ம புளியை ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை கரைச்சி நம்ம ஊற்றணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் புளி தண்ணியை கரைச்சி ஊற்றுறேன். இப்போ இந்த தாளிப்புக்கு கொஞ்சம் நம்ம உப்பு தேவைப்படும் இல்லையா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அந்த உப்பு சேர்த்துட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயில் அந்த புளி தண்ணி நல்லா அதோட பச்சை வாடை எல்லாமே போகணும். அந்த எண்ணெய் தனியாக நம்மளுக்கு தெரியணும். அந்த டைமில் தான் நம்மளுக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்ததாக நம்ம வேக வச்ச சாதத்தில் இந்த தாளிப்பை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்களேன், அந்த எண்ணெய்லாம் மேலே உங்களுக்கு புளித்தண்ணியோட பச்சை வாடை எல்லாமே போயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ நம்மளுக்கு சாதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த தாளிப்பை நம்ம சாதத்தில் மிக்ஸ் பண்ணும் போது என்னோடய வீடியோவில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் நம்முடைய சாம்பார் சாதம் நல்லா கொல கொலன்னு கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு இல்லையா? அவ்வளோதானே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.